AskViji channel சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் மற்றவங்கள்ட்ட நோ சொல்கிறதுக்கு தயங்குறதுனால என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நோன்னு சொல்ல தயங்குறதுனால மற்றவங்க நம்ம மேலே கோவப்பட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் நமக்கு அதிகமாகிறதுனால நாம் நிறைய இடங்கள்ல நோ சொல்ல மாட்டேங்கிறோம். அவங்களுக்கும் நமக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்பாயில் ஆயிருமோ அப்படின்னு நினச்சி நோ சொல்கிறதில்ல. நாம் நம்மளை நல்லவங்களாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் தேவையில்லாத இடங்கள்ல நாம் நோ சொல்கிறதுக்கு ஒரு தயக்கம் வரும். நம்ம மேலே ஒரு தன்னம்பிக்கை குறைவு ஏற்படுறதுனால நம்ம நோ சொல்ல மாட்டோம். மற்றவங்க நம்மளை தவறாக நினச்சிருவாங்களோ அப்படிங்கிறதுனால நோ சொல்லாமல் நாம் நிறைய இடங்கள்ல நம்ம விருப்பத்துக்கு மாறாக மனசு சொல்கிறத தாண்டி நாம் எஸ் அப்படின்னு சொல்லிடுறதுனால நிறைய நமக்குள்ள பாதிப்புகள் ஏற்படுறதா உளவியல் சொல்லுதுங்க. இல்லைன்னு சொல்கிறது தப்பே இல்லைங்க. அது இல்லைன்னு சொன்னாதான் நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டையும் நம்மளோட ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அந்த நோன்னு சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம க்ளோஸ் சர்க்கிள்குள்ளே ஃபஸ்ட்டு நோ சொல்லி பழகலாம். பழகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொசைட்டியில், நம்ம வேலை செய்கிற இடத்துல, நமக்கு தெரியாதவங்க கிட்ட, அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம நோ சொல்கிறதன் மூலமாக நம்மளோட சுயமரியாதை காக்கப்படுங்க. ஸோ நோ சொல்லி பழகுங்க. மனசு நோன்னு சொல்கிற இடங்கள்ல நீங்கள் யோசிக்காமல் நோ சொல்லிடுங்க. இந்த மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் அடுத்து என்ன டாபிக் வேணுன்றதை சொல்லுங்கள்.